இன்டர்வியூக்கு 50,000 ரூபாய் கேக்குறீங்களாமா?
இல்லப்பா, 1 கோடி கொடுக்கலாம்பா. 1 கோடி கொடுக்கலாம், 2 கோடி கொடுக்கலாம். இப்போ கூட பாருங்க, படத்துல நடிச்சவங்களாம் எத்தனை பேர், எவ்வளோ பேர் நடிச்சிருக்காங்க படத்துல, எத்தனை பேர் படம் பார்க்க வந்திருக்காங்க. இந்த cool suresh சார் கேள்வி கேட்டீங்களா? இங்க பாருங்க, இந்த மாதிரி கெட்டப்பு போட்டு வந்து இந்த படம் நல்லா இருக்கணும், ஓடணும் அப்படின்னு சொல்லி மெனக்கட்டிருக்கேன்ல. 50,000 இல்லை, 1 கோடி இல்லை, 10 கோடி கொடுங்க. புரியுதுங்களா? போங்க போங்க, 5 கோடி 10 கோடி வாங்குற நடிகர்கள்ட்ட போய் பின்னாடியே போங்க. ப்ரொடியூசர் தலையில துண்ட போட்டு இருங்க. என்ன மாதிரி ஏமாந்தாலும் இழிச்ச வாயம் வந்தாக்க மைக்க வாயில நீட்டி உங்க வாயில வர கேள்வியே கேளுங்க, சரிங்களா? ஏன் மூஞ்சியை மறைச்சுக்கிறீங்க? கொஞ்சம் முன்னாடி வாங்க. லஞ்சம் வாங்கினாலும் குத்துவேன், கொடுத்தாலும் குத்துவேன். நன்றி நன்றி. ஓகே.
அவர் எங்களை கதற விட்டார். படம் வேலைக்கே ஆகலைங்க. மியூசிக் ஓரளவு பரவாயில்ல, அது மேட்ச் பண்ணிக்கிறாங்க. மியூசிக்னால கொஞ்சம் பார்க்கலாம். ஆனால் படம் சித்தார்த் நடிப்பு பரவாயில்ல, எல்லாத்துக்கும் பரவாயில்லன்னு தான் சொல்ல, வேறு எதுவும் சொல்கிற மாதிரி படம் எதுவுமே எடுக்கல.
கமலின் அன்னியன் பார்ட் 2ன்னு நினைக்கிறேன். அப்படியே அன்னியனில் பிரகாஷ்ராஜ் கூட விவேக் வருவார்ல, இல்லை பாபி சிம்ஹா கூட விவேக், அதில் நாட்டை திருத்தணும் சொல்கிறாங்களே, அதே தான், அதே கதையை இந்தியன் பார்ட் 2ன்னு எடுத்து வச்சுக்கிறார். சரியான லாக். இப்படி குத்துவாருன்னு பார்த்தேன், இப்படி குத்திட்டார். செம்ம டென்ஷனாக இருக்குது. அனிருத் மியூசிக் நடுவில் லாலா இல்லைனா ஏஆர் ரஹ்மான் மியூசிக்கால தான் இந்த படம் அதுவும் அவோ இந்தியன் படம் பார்க்குறமான்னு தோணுது. அதையும் திருடி வச்சதுனால, இல்லைன்னா அது கூட இருந்திருக்காது. ஒரு ரூபா திருடினா தப்பா, ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு ரூபா திருடினா தப்பு இல்லை. ஆனால் எங்களுக்கு 200 ரூபா திருடிட்டீங்களே, அதுதான் எனக்கு கஷ்டமாகுது. அப்போ அவருக்கு அதில் வந்து கருட புராணம், இதில் வர்ம கலையில் என்ன வேறு புராணத்தை பாடுகிறார், வேறு ஒன்றுமே கிடையாது. அதுலேயே அந்நியன் கருட புராணத்துலேயே அவுட்டு மாதிரி தான் அந்த படம் இருந்துச்சு. ஏதோ பாட்டால் ஓரளவுக்கு படத்தை ஒப்பு தேத்துனாங்க. இந்த படத்தில் என்ன சொல்கிறது, 2 பீஸ்லலாம் பாட்டை போட்டிருக்காரு. அதனால் நாங்கள்லாம் என்ஜாய் ஆகிடும் சத்தியமாக. அதனால் இந்த படத்தில் ஒவ்வொரு கேரக்டரும் சாவுது. நீங்கள் ஏன்டா சாவுறீங்க, நீங்கள் ஏன்டா அழுகுறோம், படம் பார்க்க வந்தது நாங்கள் தாண்டா சாகணும், நாங்கள் தாண்டா தற்கொலை பண்ணிக்கணுன்ற மாதிரி இருந்தது.
உள்ள நிறைய காஸ்ட், நிறைய ஹீரோ ஹீரோயின்ஸ் இருக்காங்க. ஆனா இவங்கெல்லாம் தேவையே இல்லாம எடுத்து வச்சிருக்காங்க.
பிரம்மாண்டம் தானே இவரோட இது, ஒரு பிரம்மாண்டமும் இல்லைங்க, அபாண்டமாக இருக்குது. விவேக் கடைசி வரைக்கும் பயணிச்சிருக்கிறாரு. இதெல்லாம் பார்க்கக்கூடாதுன்னு தான் அவர் செத்துட்டாரான்னு தெரியல.
நல்லா கட்டன் மேக்கப் எல்லாமே செம்ம செம்ம. இந்தியன் 3க்காக வெயிட்டிங்கு. அடுத்த பொங்கலுக்கே வரும். அனிருத் என்னன்னு சொல்கிறேன், மியூசிக்லாம் நல்லா தான் பண்ணியிருக்காங்க. அவ்வளோதான். Shankar தான், Shankar Shankar சார். யார் சொன்னா அவங்களுக்கு புரியல வருதுண்ணா, படம் நல்லா இருக்கு.
தாத்தா வராரு, எம்எல்ஏ ஆக போறாரு, எம்பியாக போறாரு, சிஎம் ஆக போறாரு, பிஎம் ஆக போறாரு. இந்தியன் தாத்தா வராரு, லஞ்சத்தை ஒழிக்க போறாரு, சுளுக்கெடுக்க போறாரு, சுளுக்கெடுக்க வராரு, சுளுக்கெடுக்க வராரு.
இந்தியன் படம் 2 பார்த்தாச்சு, செம்மையாக இருக்குது. கமல் சார் ஆக்டிங்லாம் வேறு லெவலில் பண்ணியிருக்காரு. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது படம். ஃபுல்லாக பயங்கர வைபாக பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்ல கண்டென்ட். என்னென்னா நாட்டில் லஞ்சத்தை ஒழிக்க முடியல, நிறைய பிரச்சனைகள் இருக்குது, வேலை வாய்ப்பு கிடைக்கல, நல்லா படித்தவங்களுக்கு இதெல்லாம் ரொம்ப சூப்பராக சொல்லியிருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு சோஷியல் மெசேஜ் தான். நல்லது பண்ணால் எவ்வளோ பிரச்சனை வரும், அதை பற்றி நிறைய சொல்லியிருக்காரு. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது படம், செம்மையாக இருக்குது.
மேபி பார்ட் 3க்காக தான் பார்ட் 2 வந்துட்டு விட்டுருக்காங்கன்னு நினைக்கிறேன். பார்ட் 2 வந்துட்டு அவ்வளோ இல்லை, பில்டப்காக தான். லேக் நிறையா இருந்தது, நிறைய. பட் ஆனால் ஒரு சில சீன்லாம் நல்லா இருந்தது, பட் லேக் நிறையா இருந்தது.
உண்மையிலே லேட்டாக எடுத்திருக்காங்க செகண்ட் பார்ட், அவ்வளோதான். மற்றபடி வர நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. இருக்கு இருக்கு. ஃபர்ஸ்ட் பார்ட் பார்த்து 27 வருஷம் ஆயிடுச்சு, கொஞ்சம் மறந்து போச்சு. ஆனால் இது ஞாபகம் படுத்திடுச்சு. Okay, super.
RK படம் சூப்பராக இருக்குங்க, நல்லா சஸ்பென்ஸாக இருக்கு. ஆர்கேன்னு ஒரு ஆர்கே வெள்ளி மேகம்னு படம் நல்லா இருக்கு. Indian 2 பார்க்கல, நான் ஆர்கே படம் பார்த்தேன், நல்லா இருக்கு படம். நல்லா இருக்கு.
சொல்ல ஒன்றும் இல்லை ப்ரோ, முடியல ப்ரோ. நல்லா ப்ரோ, படத்தில் ஒன்றுமே இல்லை ப்ரோ. ஒரு மாதிரி ப்ரோ வெயிட்டே பண்ணியிருக்க வேணாம்னு தோணுது ப்ரோ.
டேரக்டா எல்லாம் இந்தியன் 3 வந்துருங்க, அவ்வளோதான் சொல்றது.
பிரதர் பிடிக்கலையா உங்களுக்கு? என்ன
எதுவும் இல்லடா சொல்றதுக்கு.
தலையில துண்ட போட்டு வரீங்க,
அப்படிதான் இருக்குது படம்.
ஐயோ சூப்பராக இருக்கு. ஏஆர் ரஹ்மான் சரி மியூசிக் கொஞ்சம் வருது, குட், நல்லா இருக்கு.
படம் பார்க்கலாமா?
தேர்ட் பார்ட் கொஞ்சம் சீக்கிரம் வந்தா நல்லா இருக்கும். ஆமா,
மியூசிக் எந்த அளவுக்கு இருந்துச்சு?
நல்லா இருந்தது.
நல்லா இருக்குங்களா படம்?
நல்லா.
கமல் சார் எப்படி பண்ணிருக்காரு?
நல்லா இருக்கு.
அதான் ஒரு படத்துல வில்லன் இல்லைன்னா உங்களுக்கு ப்ராப்பரா இது இருக்காது. மனோபாலா சார் வந்து நல்லா பண்ணியிருந்தாரு. மேபி அவரோட கேரக்டர்ஸ் அவ்வளோதான், சூஸ் பண்ண கேரக்டர்ஸ் அவ்வளோதான் நம்ம கொண்டு வந்திருக்காங்க.
கமல் சாருக்கும் யாருக்கும் காம்பினேஷன் அதிகம் சார்?
சித்தார்த் தான் அதிகம். எல்லாருமே ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் மோர் ஓவர் வந்துட்டு கமல் சார் கெஸ்ட் ரோல் மாதிரி இருந்திருப்பாரு.
அனிருத் பிஜிஎம்னா எப்படி சார்? இந்தியன் 1ல ஏஆர்
எக்ஸ்பெக்ட் பண்ணல ப்ரோ, அந்த அளவுக்கு இல்லை. எனக்கு ஆஸ் அனிருத் பண்ணா நான் வந்து ரொம்ப ஃபீல் பண்றேன், ஏன் இல்லை அப்படின்னு.
கம்பேரிட்டிவா யாரோட ஆக்டிங் நல்லா இருந்துச்சு? கமல் சார்.
கமல் சார்.
இல்ல அவரை தவிர வேற.
சித்தார்த்.
இந்தியன் 3க்கு லீடு கொடுத்துருக்காங்க.
ஆமா, கண்டிப்பா கொடுத்துருக்காங்க.
உங்களுக்கு படம் எப்படி இருக்கு?
அந்த ஏஜ் எல்லாம் சொல்றாங்க, அதெல்லாம் எப்படி?
தாத்தா கதற விட்டாரா? தாத்தா கதற விட்டாரா?
அப்படிதான் சொல்லலாம். ஓகே.
ஓகே தானா?
ஏங்க நீங்க வேற ப்ரோ, ஓகே தான் ப்ரோ படம். ஆக்சுவலி இல்லைனா நான் வந்து அந்த கல்கின்ற படத்தை வந்துட்டு கழுவி கழுவி ஊத்துறதுக்கே வந்துட்டு நீ நல்லாவே இருக்க மாட்டேன், நீ நாசமாக போவேன் அப்படின்லாம் வந்து கமெண்ட்ஸ்லாம் நீங்கள் வந்துட்டு கேட்குறாங்க. ஸோ அதுக்கெலாம் நான் வந்து நீ போய் படம் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும் உங்கள் படம் எப்படி இருக்குது அப்படிலாம் வந்துட்டு நீங்கள் உண்மையிலே இந்த படம் ஓரளவுக்கு பார்க்கலாம், அந்த எஃபோர்ட்காண்டி பார்க்கலாம். மோரோவர் வந்துட்டு ஒரு படத்தை நம்ம ஜட்ஜ் பண்ணுற அளவுக்கு நம்ம அவ்வளோ பெரிய பெரிய ஆள் கிடையாது. Shankar சாரோட உழைப்பு, அந்த உழைப்புக்கேற்ற அந்த பின்னாடி வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த அவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட்டை ஒரு 1000 பேர் Shankar சார்னாலே பிரம்மாண்டம் தான். அந்த பிரம்மாண்டத்தில் ஒரு கதை நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது. இந்தியன் அளவுக்கு இருக்கா அப்படின்னா ஒன் அளவுக்கு இருக்கா அப்படின்னா கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி லைட்டாக ஃபீல் ஆகுது. Moreover we miss AR Rahman.
சூப்பரா இருக்கு.
டூவும் பெஸ்ட்டு, த்ரீயும் பெஸ்ட்டு, ஃபஸ்ட்டும் பெஸ்ட்டு. த்ரீக்கு நான் வெயிட் பண்ணுறேன்.
மியூசிக்ஸ்
மியூசிக் அனிருத் தான் வேறு லெவல் சார்.
ஃபைட்
ஃபைட் சீன்ஸ்லாம் சூப்பர் சார், செம்மையாக இருந்தது ஃபைட் சீன்லாம். லாஸ்ட்டாக போட்டாங்க த்ரீக்கு லாஸ்ட்டாக போட்டாங்க, அதுதான் நாங்கள் வெயிட் பண்ணுறோம்.
அப்போ செகண்ட் பார்ட் ஃபுல்ஃபில் பண்ணியிருக்கேன்.
செகண்ட் படம் ஃபுல்ஃபில் தான்.
யாரோட ஆக்டிங் பெஸ்ட்டாக இருக்குன்னு பார்க்குறீங்க?
கமல், எஸ்ஜே சூர்யா வேற லெவல்.
விவேக் வரலாம் படம் அவன் கேரக்டர்.
விவேக்கும் சூப்பராக பண்ணார்.
இப்போ இந்தியன் அளவு ஃபர்ஸ்ட் பார்ட் அளவுக்கு ஃபுல்ஃபில் பண்ணின்னு பார்க்குறீங்களா?
ஃபஸ்ட்டு நான் பார்க்கல, but second super.
First பார்ட்டே பார்க்குறேன்.
ஃபஸ்ட் பார்ட்டே பார்க்கல, but second super. Thanks. ஸ்டோரியே தெரியாது, பார்க்கல, பார்க்கணும். பார்த்துட்டு 3 வெயிட்டிங். 3 வெயிட்டிங்.
கதரா உரா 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 கதரா உரா கதரா உரா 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 கதரா உரா. இப்போ Indian 2 இந்த படம் தான் இப்போ பார்த்துட்டு வரேன். பிரம்மாண்ட இயக்குனர் Shankar சார் அவர்களுடைய பிரம்மாண்டத்தில் இங்கே நம்ம படம் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு பிரம்மாண்டம் தெரியுது. உலக நாயகன் கமல் சார் அவரை பற்றி நமக்கு சொல்லவே தேவையில்லை. இந்த கெட்டப்பு நான் குறைஞ்சபட்சம் ஒரு 3 மணி நேரமாக இப்போ போட்டுட்ருக்கேன், என்னால் முடியவே இல்லை. ஆனால் கமல் சார் வந்து குறைஞ்சபட்சம் 5-6 வருஷமாக எப்படி இந்த படத்துக்காக அவ்வளோ மெனக்கிட்டு நடித்தார் அப்படின்ற பயங்கரமான ஒரு வியப்பு தான். தயாரிப்பாளர் சுபாஷ்கரன் சார் அவங்களோட தயாரிப்பில் மிக பிரம்மாண்டமான தயாரிப்புன்னு நினைக்கிறேன். இந்த படம் நல்லா சூப்பராக பண்ணியிருக்கீங்க. அடுத்து கூட சுபாஷ்கரன் சாரோட படம் கூட அஜித் சார், ரஜினி சார்லாம் வச்சு கூட எடுக்கிறாங்க. ஸோ அவருக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். படம் முடிஞ்சதுக்கப்புறம் கடைசியாக ஒரு நிமிஷம் இந்தியன் 3யோட அந்த ட்ரெய்லர் போட்டு காட்டுறாங்க. சும்மா அப்படி இருக்குது. கதரா உரா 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 அவ்வளவு அருமையாக இருக்குது. மியூசிக் அதே மாதிரி அனிருத் இன்றைய காலகட்டத்துக்கு எப்படியோ அதே மாதிரி போட்டிருக்காங்க. அந்த பழைய மியூசிக் ஏஆர் ரகுமான் சாரோடது அந்த இந்தியன் ஒன்றில் வரும்ல, நானா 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 நானா, அது ஒரு நிமிஷம் வருது. அவ்வளவு சும்மா தேட்டரே வந்து அப்படியே சைலண்ட்டான்னு பார்க்குது, அப்படி ஒன்று இருக்குது. அதே மாதிரி என்னவா அதே மாதிரி இதில் வந்து சூப்பர் ஸ்டார் ஒரு சீன் நடிச்சிருக்காரு. அது நிறையா பேர் சொல்லியிருக்க மாட்டாங்க. சூப்பர் ஸ்டார் இதில் ஒரு சீன் நடிச்சிருக்காரு, படம் பார்க்கும்போது தெரியும். அப்புறம் நிறையா பேர் வந்து கேட்டீங்க எதற்காக நான் குதிரையில் வந்தேன் அப்படின்னு சொல்லி. நீங்கள் படம் பார்த்தீங்கன்னாக்கா தெரியும் அது. ஆமாம், அது படம் பார்க்கும்போது தெரியும் எதுக்காக cool suresh வந்து குதிரையில் வந்தார் அப்படின்றது. அப்புறம் வந்து நிறைய பேர் கமெண்ட்டில் சொல்லியிருக்கீங்க இது வந்து கமல் சார் கெட்டப் மாதிரியே இல்லை அப்படின்னு. ஏப்பா எனக்கு எப்படிப்பா கமல் சார் கெட்டப் வரும்? அது கமல் சார் வேற, cool suresh வேற. நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க இது வந்து கூர்க்கா மாதிரி இருக்கு, கூர்க்கா cool suresh அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இப்பவும் சொல்கிறேன், கூர்க்கா cool suresh மாதிரி தான் இருக்கு, அது எனக்கும் தெரியும். இன்று முதல் cool suresh Gurkha cool suresh என்று அழைக்கப்படுவார். சந்தோஷமா?
தமிழ்நாட்டின் காவலன்
வெந்து தணிந்தது காடு, கூர்க்கா cool suresh க்கு வணக்கத்தை போடு போடு.
இன்டர்வியூக்கு 50,000 கேக்குறீங்க.
பாருங்க பாருங்க, அது ஆமா, எல்லாமே ஒரு வியப்பு தான். சரிங்களா? படத்தை பாருங்க, என்ஜாய் பண்ணு. என்னது?